திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை சுடர்திங்கற் சடையானை தொடர்ந்து நின்றன் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவருக்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. திருச்சிற்றம்பலம். ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக, அருள் நிகழ்வாக அன்பரெல்லாம் ஒருங்கிணைந்து வாய் மணக்கக்கூடிய புகழாக தமிழாக இருக்கக்கூடிய திருப்புகழை எல்லாம் ஓதி ஒரு இறையை வரவழைத்து நடைபெறுகின்ற நிகழ்வாக இந்த நிகழ்விலே கலந்து கொள்வது உண்மையிலேயே அந்த அருமுகச்சிவனுடைய பாக்கியம் பெற்றவனாக நான் உங்கள் முன்னால் இருக்கிறேன். அதற்காக உங்கள் அனைவருக்கும், குறிப்பாக சாந்தா இளங்கோவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த நல்ல நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அருமைக்கும் பெருமைக்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளை, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், நம்மை பொறுத்தவரையில் திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும். அதுதான் இந்த இடமே மணக்குது. நம்முடைய வாய் மட்டும் இல்லை, மெய் மணக்கக்கூடிய புகழாக இருக்கக்கூடியது அருணகிரிநாதருடைய திருப்புகழ். நம்முடைய தமிழில் பண் சந்தம் என்று சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான சந்தங்களை உள்ளடக்கியது நம்முடைய திருப்புகழ் என்பதெல்லாம் தெரியும். சொன்னார் ஐயா, கைத்தல நிறைகனி அப்பமோடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி என்கின்ற அந்த பெருமானுடைய விநாயக பெருமானுடைய துதியை பாடி துவங்கப்பட்ட நிகழ்வு இந்த நிகழ்வு என்று.
மகர வயிறனை உத்தமி புதல்வனை மட்டமிழ் மலர் கொடு பணிவேனே.
அப்படிப்பட்ட ஒரு அருமையான நிகழ்வு.
முத்தமிழ் அடைவினை முற்படுகிறீர்.
பொதுவாக ஈசனை பொறுத்தவரையில் அவருக்கு ஐந்து முகங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஈசனுக்கு ஐந்து முகங்கள். ஈசான்யம், தத்புருஷம், வாமதேவம், சத்யாஜோதம், அகோரம் என்று ஐந்து முகங்கள் உண்டு. அந்த ஐந்து முகங்கள் வாயிலாக ஐந்தொழிலையும் செய்யக்கூடியவர் நம்முடைய பெருமான். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், இப்படி ஐந்தொழிலையும் செய்யக்கூடிய பெருமான் அவதாரம் எடுத்து வந்ததுதான் அறுமுகச்சிவன் என்கின்ற முருகப்பெருமான்.
நமக்கெல்லாம் தெரியும், கச்சியப்ப சிவாச்சாரியாருடைய கந்தபுராணத்திலே அற்புதமாக சொல்லுவார். சூரபதுமனுடைய அந்த அசுரர்கள் எல்லாம் பெருமானிடம் தவம் புரிந்து வேண்டி பெற்ற வரம் ஒரு மிகப்பெரிய வரம். அதாவது சூரபதுமன் சிவபெருமானிடம் வேண்டியது, எனக்கு மறைவு அல்லது இறப்பு என்று ஒன்று வந்தால் அது உங்களால் வர வேண்டும், அல்லது உங்களுடைய அவதாரத்தினாலே உங்களுக்கு நிகராக இருக்கக்கூடிய ஒன்றினாலே வர வேண்டும் என்று கேட்ட உடனே, பொதுவாக எம்பெருமான் ஈசனை பொறுத்தவரையில் சேந்தனார் சொல்லுவதை போன்று, கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையில்லா கருணை மாக்கடலை கருணை மாக்கடலை என்று சொல்லுவார் சேந்தன். அப்படி கருணையை வாரி வாரி வழங்குவதில் பெருங்கருணை பேராறு என்று மணிவாசக பெருமான் சொல்லுவதை போன்று, அந்த கருணையை வழங்கியதன் காரணமாக, அந்த அருளை வழங்கியதன் காரணமாக சூரபதுமன் ஒரு மிகச்சிறந்த ஒரு போராளியாக வீரனாக இருந்தாலும் அவனிடம் இருக்கக்கூடிய அசுர குணம் அரக்க குணத்தின் காரணமாக அவனை அழிக்க வேண்டும் என்று நிலை வருகிறது. ஆண்டவனிடம் பெற்ற வரத்தின் காரணமாக, அந்த மமதையின் காரணமாக, ஆணவத்தின் காரணமாக, கண்மாயின் காரணமாக, மாயையின் காரணமாக அவன் தேவர்களையும் நம்ம போன்றவர்களை எல்லாம் துன்புறுத்துகின்ற பொழுது யாராலையும் அவனை வந்து அழிக்க முடியல, யாராலையும் அவனை வெல்ல முடியவில்லை சூ சூரபதுமனை. அப்படி இருக்கின்ற பொழுது தேவர்கள் எல்லாம் சென்று பிரம்மாவிடம் முறையிடுகிறார்கள். பிரம்மாவுடன் சென்று திருமாலிடம் முறையிடுகிறார்கள். அவர்களால் எல்லாம் ஒன்று செய்ய முடியாது அந்த சூரபா அசுரர்களை எல்லாம் என்று நினைத்த அவர்கள் எம்பெருமான் ஈசனிடம் சென்று முறையிடுகின்ற பொழுது, அப்பொழுது அந்த அசுரனை அழிக்க வேண்டும் என்றால் சிவபெருமானே வர வேண்டும் அல்லது சிவபெருமானுடைய அவதாரம் வர வேண்டும் என்று அவர்கள் வேண்டுகிறார்கள். ஒரு குமாரனை தருக, உனக்கு நிகராக, உன்னை நிகர்க்க நிகர்க்க என்று கந்தபுராணத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்லுவார். அப்படி வேண்டுகின்ற பொழுது எம்பெருமானுக்கு நான் சொன்னதை போன்று அந்த ஐந்து முகங்கள் இருக்கிறது. ஈசான்யம், அகோரம், தத்புருஷம், வாமதேவம், சத்யாஜோதம் என்று.
அந்த ஐந்து முகங்களுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய முகம் அத்தோ முகம், ஆரோ முகம் என்கின்ற ஆறு முகம். மேல் நோக்கி பார்க்கக்கூடிய முகம் அத்தோ முகம், ஆரோ முகம் என்கின்ற ஆறாவது முகம். அப்படி அந்த ஆறு முகங்களிலிருந்து தீப்பொறி வந்து எல்லாருக்கும் தெரியும், நமக்கெல்லாம் இது தெரிஞ்ச ஒன்று. தீப்பொறியிலே வந்து ஆறு குழந்தைகள் வந்து பிறகு சரவண பொய்கையிலே வந்து கார்த்திகை பெண்களால் வளைக்கப்பட்டு பிறகு நம்முடைய உமையம்மை அணைத்ததன் காரணமாக ஒன்றாக வந்தவர் நம்முடைய பெருமான் கந்த பெருமான். கச்சியப்ப சிவாச்சாரியார் அதையுமே அற்புதமாக சொல்லுவார். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி புலம்பதோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்ட ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகமைய, ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தன் உலகமைய, திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகமைய என்று சொல்லுவார். நம்மையெல்லாம் உய்விக்க, நம்மை போன்றவர்களையெல்லாம் அருள்பாலிக்க வேண்டும் என்பதற்காக, அந்த அசுரர்களை அழிப்பதற்காக வந்தவர் எம்பெருமான் ஈசனுடைய அவதாரம் நம்முடைய முருகப்பெருமான் என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணமாக இருக்கக்கூடியது. அப்படி உலகத்தை உய்விக்க வந்த பெருமான் நம்முடைய பெருமான் முருகப்பெருமான், கந்த பெருமான். அப்படிப்பட்ட முருகனை பொறுத்தவரையிலே நமக்கெல்லாம் தெரியும், பல அவதாரங்கள் எல்லாம் இருந்தாலும் முருகனுடைய அவதாரம் மிகச் சிறப்புக்குரிய அவதாரமாக கருதக்கூடிய ஒன்று. சொன்னாங்க வர்றப்ப திருப்புகழ், திருச்செந்தூர் திருப்புகழ் எல்லாம் பாடினோம் என்று. திருச்செந்தூர் எப்படிப்பட்ட தலம் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். கைலாயத்துக்கு நிகராக இருக்கக்கூடியது திருச்செந்தூர். திருச்சீரலைவாய் செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே, அலைவாய் உகந்த பெருமாளே என்று திருச்செந்தூர் திருப்புகழிலே சொல்லுவார். கைலை மலையணிய செந்தூர் பதி வாழ்வே கரிமுகவன் நிலைய கந்த பெருமாளே கந்த பெருமாளே என்று சொல்லுவார். பரமபயமாய செந்தில் முருகனெனவே உகந்து பழனிமலை மீதமர்ந்த பெருமாளே, பழனிமலை மீதமர்ந்த பெருமாளே என்று திருச்செந்தூர் பரமபதத்துக்கும் நம்முடைய கைலாயத்துக்கும் நிகராக இருக்கக்கூடிய தலம் நம்முடைய திருச்செந்தூர் ஆகும். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தூர் நகர் சேவகா என்று திருநீர் அணியோருக்கு மேவ வாராத வினை மேமே வாராத வினை என்கின்ற அந்த வினைகளை எல்லாம் அறுக்கக்கூடிய பெருமான் நம்முடைய பெருமான் கந்த பெருமான். அப்படி சிவமும் முருகும் ஒன்று, சிவமும் முருகும் ஒன்று. முருகனுடைய அவதாரம் நோக்கமே வந்து அந்த அசுரர்களை அழிக்க வேண்டும் என்று.
அந்த சூரபதுமன், சிங்கமுகன், தாரகாசூரன் என்று மூன்று பேரையும் அழிப்பதற்கு தாற்பயம் நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த ஆணவம், கண்மம், மாயை என்கின்ற மும்மலங்களை அறுப்பதற்காக வந்த பெருமான் நம்முடைய பெருமான் கந்த பெருமான். சொன்ன மாதிரி திருச்செந்தூரில் கந்த சஷ்டி விழாலாம் அற்புதமாக இருக்கும். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்று சொல்வார். அப்படிப்பட்ட விரதங்களிலே மகாவிரதமாக இருக்கக்கூடியது கந்த சஷ்டி விரதம். அதனால் சிவபெருமானும் முருகனும் ஒன்று. முருகனுடைய சிவபெரு சிவபெருமானுடைய ஆறு முகங்களிலிருந்து தோன்றியவன் நம்முடைய பெருமான். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா முருகும் தமிழும் ஒன்று. முருகும் தமிழும் ஒன்று தானே. முருகனுக்கு எத்தனை கரங்கள்?
பன்னிரெண்டு.
நம்முடைய உயிரெழுத்து அவருக்கு இருக்கக்கூடிய அந்த மூன்று நம்முடைய மெய்யெழுத்துக்களை பிரித்தாலே நமக்கு வரும். ஆறாறாக பிரிப்பால் கசட தவிர. அப்படிப்பட்ட தமிழாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமானுக்கு எத்தனை கண்ணு?
பதினெட்டு.
பதினெட்டு கண்கள். ஆறு முகங்களிலே இருக்கக்கூடிய நம்முடைய பெருமானுக்கு முக்கண்ணையும் சேர்த்து மூன்று முக்கண் அவர். அதனால் ஆறு பெருக்குகின்ற பொழுது பதினெட்டு. அதனால் பதினெட்டு என்பது நம்முடைய மெய்யெழுத்து, பனிரெண்டு என்பது உயிரெழுத்து, பதினெட்டு என்பது மெய்யெழுத்து. அந்த இக்கு என்கின்ற ஆயுத எழுத்து சிறப்புக்குரிய எழுத்தாக தமிழிலே இருக்கக்கூடியது. அந்த இக்கு தான் முருகப்பெருமானுடைய கையிலே இருக்கக்கூடிய திருக்கை வேல்.
வேல்.
இக்கு என்று அகன்று கூர்மையாக இருக்கக்கூடிய ஆயுதம் வேல். அப்படி முருகும் தமிழும் தமிழுமாக இருக்கக்கூடிய பெருமான் முருகப்பெருமான். சிவமும் முருகும் ஒன்று, முருகும் தமிழும் ஒன்று. அதனால் சிவம் முருகு தமிழ் மூன்றும் ஒன்று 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 தானே. அதனால் நம்முடைய மொழிக்கு இறைமொழியாக இருக்கக்கூடிய மொழி நம்முடைய தமிழ் மொழி. அதனால தான் திருப்புகள்லாம் வந்திருக்கு. இந்த மொழியிலே எத்தனையோ பன்னிரு திருமுறைகள், திருப்புகழ், கந்தனை போற்றக்கூடிய, சேந்தனை போற்றக்கூடிய, அந்த சேயோனை போற்றக்கூடிய மொழிகள் எல்லாம், பாடல்கள் எல்லாம், பதிகங்கள் எல்லாம் இருக்கக்கூடியது நம்முடைய மொழி. அப்படிப்பட்ட மொழியிலே தோன்றியது தான் நம்முடைய திருப்புகழ் எல்லாம். அதை பாடுவது உண்மையிலே பிறவி அந்த கடனை, பிறவி பெருங்கடலை நீந்துவதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய பதிகங்களை எல்லாம் இருக்கக்கூடியது நம்முடைய சைவத்தில் மட்டும்தான். அதனால் அப்படிப்பட்ட நமக்கு தெரியும், அருணகிரியார் எழுதுனது திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, இப்படி இருக்கக்கூடியது. குமரகுருபரர் எழுதியது பிள்ளைத்தமிழ், முத்துக்குமார் பிள்ளைத்தமிழ் போன்றவைகளை குமர குமரகுருபரர் அருளி இருக்கார். அவருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு வயசு வரை பேசாதவருக்கு எப்படி அருணகிரியாருக்கு தன்னுடைய வேலை எடுத்து நாக்கிலே எழுதினாரோ அதே மாதிரி குமரகுருபரர் வாய் பேசாத பூமிக்கு அருளிய தலம் நம்முடைய திருச்செந்தூர் என்பதெல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட வகையில் நமக்கு இப்போல்லாம் நம்ம அந்த சஷ்டி காலத்தில் பாடுவோம் கந்த சஷ்டி என்பது. சஷ்டியை நோக்க சரவண பவனா. அதை எழுதுனது யாரு? பாலதேவராயர் என்கின்ற மிகச்சிறந்த ஒரு சைவ பெரியவர். அவருக்கு வந்து எப்படி குன்மம் வயிற்று வலியை சைவத்தில் வந்து வயிற்று வலி யாருக்கு கொடுத்தாரு சாமி?
ஆதிசங்கரர்.
நாவுக்கரச பெருமானுக்கு. ஆதிசங்கரருக்கும் கொடுத்தாரு. அதனால தான் சுப்பிரமணிய புஜங்கம் வந்தது. சுப்பிரமணிய புஜங்கம் வந்ததுக்கு காரணம் ஆதிசங்கரருக்கு குன்ம நோய் வந்து அவர் திருச்செந்தூரில் போய் பாடி அந்த விபூதி இலை விபூதியை பன்னீர் இலை விபூதியை வாங்கி சாப்பிட்டதுக்கு பின்னாலே அவருக்கு வயிற்று வலி போட்டது ஆதிசங்கரர். அதனால தான் அவருக்கு வந்து சுப்பிரமணியம் புஜங்கம் எழுதுறாரு. சைவத்திலே மிகச்சிறந்தவராக இருக்கக்கூடியவர் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று சொல்லுவார். நம் கடம்புனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்ப திருக்கர கோயிலன் தன்கடன் அடியேனை தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதை என் கடன் பணி செய்து கிடப்பதை என்று சேவையை மூலமாக முக்தியை பெற்றவர் நம்முடைய திருநாவுக்கரசர். அப்படி அவருக்கு வைத்த வழி வந்தது திலகவதியார் அவருடைய தமக்கையார். பொதுவாக எனக்கு உண்மையிலேயே சைவமும் தமிழும் இருப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய தாய்மார்கள் தான். உண்மை, உங்களையெல்லாம் வணங்குறேன். அப்படிதான் திலகவதியார் இல்லைன்னா நம்முடைய நாவுக்கரச பெருமான் இல்லை. மதுரை பாண்டிய நாட்டிலே சமணம் தலைத்தோங்கி இருக்கின்ற பொழுது அங்கே இருந்த கூன்பாண்டியனுடைய மனைவியோட பேரு மங்கையர்க்கரசி. மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை. அப்படிப்பட்ட மங்கையர்க்கரசி இருக்கின்ற பொழுது கணவன் வந்து சமண சமணத்தில் இருக்கிறாரு. ஆனால் இந்த அம்மா வந்து மிகச்சிறந்த சிவபக்தை. அவங்க வந்து த வெளியே வந்து நம்முடைய சின்னங்களையே சைவ சின்னங்களையெல்லாம் அணிய முடியாது என்பதற்காக அவங்க வந்து மார்புல வந்து போடுவாங்களாம். முத்தின்தாள் வடமும் சந்தன குளமும் நீரும் மார்பினில் முயங்க முயங்க என்று ஞானசம்பந்த பெருமான் சொல்லுவார். அப்படி அவங்களால் அவங்களும் குலச்சிறையாக இருந்தால் ஞானசம்பந்த பெருமானை நம்முடைய வேதாரண்யத்தில் அந்த திருமறை காட்டிலே இருக்கின்ற பொழுது அழைத்து சென்று இந்த சமணத்தை அழித்து நம்முடைய சைவத்தை வளைத்ததற்கு முக்கிய காரணம் பெண்கள் தான். சைவத்திலே மூன்று வதிகள் முக்கியமானவர்கள் என்று சொல்லுவேன். கமலவதி சொன்ன மாதிரி திலகவதி, கமலவதி, புனிதவதி. திலகவதி த திருநாவுக்கரசு பெருமானுடைய தமக்கையாறு.
புனிதவதி காரைக்கால் அம்மையார், கமலவதி கோச்செங்கோட்சோழனுடைய தாயார். மிகச்சிறந்த ஒரு அர்ப்பணிப்பை செஞ்சவங்க. அதாவது கோச்செங்கோட்சோழனுடைய தகப்பனார் சோழ மண்டலத்தினுடைய அந்த சோழ அரசன். இந்த அம்மா கமலவதி வந்து ராணி. அப்போ அவங்களுக்கு ரொம்ப நாள் குழந்தை இல்லைன்னு இறைவனிடம் சிவபெருமானிடம் வரம் பெற்று வந்த குழந்தை நம்முடைய கோச்செங்கோட்சோழன். அப்படி இருக்கிறப்ப வந்து அந்த நிமித்தம் பார்க்குறவர் சொல்கிறாரு, அந்த ஜாதகம் பார்க்குறவர், இந்த நேரத்தில் குழந்தை பிறந்தால் வந்து மன்னனாக வருவான், இந்த நேரத்தில் பிறந்தால் சிவனடியாராக மிகச்சிறந்த சிவசேவையை செய்யக்கூடிய ஒரு அடியானாக வருவான் என்ற பொழுது அந்த நேரத்தில் குழந்தை பிறக்கணுன்ட்டு தன்னை தலைகீழாக கட்டி அந்த குழந்தையுடைய அந்த பிறப்பு நேரத்தை தவிர்க்க வேண்டும், தள்ளி போடணும்னு தலைகீழாக கட்டி அதற்கப்புறம் அந்த குழந்தைய பிறக்கிறாங்க. அந்த தலைகீழாக கட்டினதுனால அங்கே வந்து அவங்களுக்கு ரத்தம்லாம் போய் கண்ணெல்லாம் செவந்து அந்த பிரசவத்திலே இறந்து மிகச்சிறந்த ஒரு அர்ப்பணிப்பை செய்தவர் கமலவதி. அதனால தான் அவருக்கு வந்து கண்ணெல்லாம் செவந்திருக்கும். கோச்செங்கோட்சோழனுக்கு கோ செங்கோட்சோழன், கண்ணெல்லாம் செவந்தவனாக இருக்கக்கூடிய சோழபன். அப்படி என்னை பொறுத்தவரையிலே சைவத்தையும் தமிழையும் வளர்த்ததிலே நம்முடைய மகளிருக்கு மிகப்பெரிய ஒரு மகத்தான பங்கு இருப்பதை நான் இந்த சபையிலே பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்படி வந்து நம்முடைய நாவுக்கரச பெருமானுக்கு வைத்தவழி வந்து கொடுத்தாரு. அதே மாதிரி பாலதேவராயருக்கும் வைத்தவழி கொடுத்து அந்த வைத்தவழியின் காரணமாக மரண அவதியிலே அவர் தன்னை மாய்த்து கொள்ளலாம்னு நினச்சி ஊர் ஊராக போயிட்டு கடைசியில் திருச்செந்தூர் போய் சஷ்டி காலத்தில் பாடின அந்த பதிகம்தான், அவர் எடுத்து கொடுத்த பதிகம்தான் நம்முடைய கந்த சஷ்டி கவசம் என்பதெல்லாம் தெரியும். அற்புதமான பதிகம். நம்ம பாடின அந்த கந்த சஷ்டி என்பது அந்த திருச்செந்தூர் பதிகத்தை மட்டும் பாடுறோம், ஆனால் அறுபடைக்குமே கந்த சஷ்டி கவசம் இருப்பது என்பது நமக்கு தெரியும். அப்படி கந்த சஷ்டி கவசத்திற்கு நிகராக இருக்கக்கூடியது அண்டமாய் அவனியாய் அதில் ஒரு பொருளுதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி எண்டிசை போற்று நின்ற என் அருள் ஈசனான திந்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க சிரசை காக்க ஆதியாம் கைலை செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க என்று இருக்கக்கூடியது நம்முடைய குமரகுருதாசர் எழுதிய சண்முக கவசம். அந்த சண்முக கவசம், இந்த சொற்றொடர் ஆறுமுக சிவன் என்கின்ற பதத்தை எனக்கு தெரிஞ்சு முதன் முதலிலே உணர்ந்து ஓதியவர் நம்முடைய குமரகுருதாசர் சண்முக சுவாமி. அவர் பல இடங்களில் சொல்லுவார், சாமி தான் சிவன் தான் முருகன்கிறத ஆதியாம் கைலை செல்வன் நம்முடைய அருள் சிவன் என்றெல்லாம் சொல்லுவார். ஈசனா வாகுலேயன் என்று சொல்லுவார்.
பிழை பொறுத்தல் முறையீடுன்னு ஒரு பதிகம் இருக்குது. ஏன்னா அந்த பிழை பொறு அதிகமாக இருக்கக்கூடிய காலம் இந்த காலம், கலியுகம். தர்மம் தாழ்ந்து கிடக்கும், அதர்மம் ஓங்கி நிற்கக்கூடிய காலம் இந்த காலம். அந்த பிழை பிழை பொறுத்தல் முறையீடு, பிழை பொறுத்தல் பதிகம் என்பது பட்டினத்தார் பண்ணியது. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நினைந்தளித்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனை என்று பிழை பொறுத்தல் பதிகம். பிழை பொறுத்தல் முறையீடுன்னு அவர் நம்முடைய குமரகுருதாசர், நம்முடைய பாம்பன் சாமிகள் சொல்லுகிற பொழுது முத்தரின் முதல்வா முதுமொழி தலைவா என்கின்ற அந்த பதிகத்திலே சொல்லுவார். பீலியில் அமரும் சிவபெருமானே, பீலியில் அமரும் சிவபெருமானே, பீலியில் மயில் மேலே இருக்கக்கூடிய சிவபெருமான் என்று அற்புதமாக சொல்லுவார். அப்படி மயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான் தான் அறுமுகச் சிவன் அப்படி என்பதை பல இடங்களிலே சொல்லுவார். சண்முக கவசம் முப்பது பாட்டு. அந்த முப்பது பாட்டு எதை ஒப்பிட்டு இருக்கிறது என்றால் உயிரெழுத்து பனிரெண்டு, மெய்யெழுத்து பனிரெண்டும் பதினெட்டும் முப்பது பதிகங்களை உள்ளடக்கியது சண்முக கவசம். அண்டமாயவனியாயில் ஆரம்பித்து காக்க காக்க என்கின்றதெல்லாம் சொல்லக்கூடிய அந்த பாட்டிலே கூட சொல்லுவார். இளமையில் வாலிபத்தில் ஏறிடும் வயோதிகத்தில், இளமையில் வாலிபத்தில் ஏறிடும் வயோதிகத்தில் வளர் அறுமுகச் சிவன்தான் வந்தன்னை காக்க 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 என்று வளர் அறுமுகச் சிவன் என்கின்ற பதத்தை அதிலே பயன்படுத்துவார் நம்முடைய பாம்பன் சுவாமிகள். அப்படி அறுமுகச் சிவனாக இருக்கக்கூடியவர் உண்மையிலே நம்ம உணர்ந்தது, என்னை பொறுத்தவரையில் எனக்கு உணர்த்தப்பட்டது உணர்ந்தது, சிவபெருமானும் முருகனும் ஒன்று ஒன்று, இவர் ஐமுகச் சிவன் அரு அறுமுகச் சிவன் என்பதை பாம்பன் சாமிகள் உணர்ந்ததைப் போல நானும் உணர்ந்திருக்கிறேன் என்பதை உங்கள் முன்னாலே சொல்லிக் கொள்கிறேன். அதனால் அறுமுகச்சிவனுடைய அருளை பெறக்கூடிய பல பணிகளை எல்லாம் நாம் செய்ய வேண்டும். அதில் குறிப்பாக இந்த திருப்புகழை செய்வது உண்மையிலேயே பாடுவது என்பது உண்மையிலே மிகச்சிறந்த ஒன்று. ஏன்னா அதை வந்து நமக்கு தெரியாது. அதனால் அருணகிரிநாதரே சொல்லுவார், செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான், சும்மா இரு என்று சொல்லற என்றாலுமே அம்மா பொருளை ஒன்றும் அறிந்திலேனே, அம்மா பொருளை ஒன்றும் அறிந்திலே, அம்மா பொருளை அறிந்திலேனே, அம்மா பொருளை அறிந்திலேனே என்கின்ற விதத்தில் இருக்கக்கூடியவையெல்லாம் நாம் உணரக்கூடிய வகையிலே நமக்கு உணர்த்துகிற உரையாசிரியர்களாக நம்முடைய ஐயா போன்றவர்கள் இருப்பது உண்மையிலே சாராட்டுக்குரியது, ஒரு சிறப்புக்குரியது. அந்த வகையிலே நம்முடைய அறுமுகச்சிவனுடைய அருளை நாம் பெற வேண்டும். நமக்கு தெரியும், நம்ம திருப்பூரில் இருக்கக்கூடிய கந்தசாமி கோயிலில் அதை பண்ணவர் சுவாமி சிதம்பர சாமிகள் என்பவர். சிதம்பர சாமிகள் சொல்லுவார், ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே.
ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே, நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி தெய்வ யானை மணாளனுக்கு.
நீதி தலைக்கின்ற பேரூர் தனி முதல்வே ஏழையேனுக்கு இறங்கி பாடு என்கின்ற வகையிலே அற்புதமான பதியங்களை எல்லாம் நம்முடைய பெருமான்கள் எல்லாம், நம்முடைய அருளாளர்கள் எல்லாம், முக்தியாளர்கள் எல்லாம் சொல்லி சென்றிருப்பதெல்லாம் பின்பற்ற வேண்டும். அந்த அருமுகச்சிவனுடைய அருளை பெறுகின்ற வகையிலே நம்முடைய காரியங்களும் அதை நோக்கியே நம்முடைய பயணங்கள் எல்லாம் இருக்கின்ற வகையிலே அமைத்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அத்தனை பேரையும் கேட்டு இந்த சபையிலே கலந்து கொள்வது உண்மையிலே ஒரு பாக்கியமாக. பொதுவாக நமக்கு தெரியும், இது சிற்சபை என்று சொன்னார். நமக்கு தெரியும், சிற்சபையும் தெரியும், பொற்சபையும் தெரியும். அப்படிப்பட்ட பொற்சபையாக இதை கருதி நான் உண்மையிலே உண்மையிலே உங்கள் முன்னாலே அமர்ந்திருக்கிறேன். ஆகவே நீங்கள் எடுத்துக்கின்ற பணிகளும் நீங்களும் நம்மை சார்ந்திருக்கிறோம் நீண்ட ஆயுளும் நிறை செல்லும் பெற்று எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய பரிபூர்ணமான கருணையை பெறுகின்ற விதத்தில் நம்முடைய வழிபாடுகளூடாக நித்தம் வழிபாடு செய்கின்ற கடவுளாக இருக்கின்ற மட்டிட்ட புண்ணியங்கானல் மடமையில கட்டிட்டம் கொண்டான் கபாலி சீரம் அமர்ந்தான் என்கின்ற அருள்மிகு கற்பகாம்பாள் உணர்ந்த கபாலீஸ்வரருடைய பொற்பாதங்களிலே அந்த பொன்னார் திருவடிகளிலே நம்முடைய விண்ணப்பங்களை வைத்து அந்த மங்கள பதிகமாக, நிறைவு பதிகமாக, சிறப்பு பதிகமாக இருக்கின்ற ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணின் நல்லதுதிரும் கழு மலர் வளநகர் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே, பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே, பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே. தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.